ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் 10 10ஆம் திருமொழி. இது திருநறையூர் பாசுரம். பாசுரங்களில் திருநறையூர் வராது, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகை கிடந்த நம்பி எங்கள் நம்பி எறிஞர் அறனழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. அர்த்தம் அதிகம் சொல்ல தேவையில்லை. குடந்தை கிடந்த நம்பி அப்படின்னு அர்த்தம் பண்ணுங்க. கேழலாய் வராகமாய் இவ்வுலகை கிடந்த நம்பி எங்கள் நம்பி எறிஞர் அரணழிய எதிரிகளுடைய அரண் அழியும்படியாக கடியார் இலங்கை கடந்த நம்பி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. கடற்கரை அழிந்தனா அதனை அழித்த நம்பி, உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. அர்த்தமாக நினைக்கிறேன், படிச்சுடுறேன். கிடந்த நம்பி குடந்தை மேவி கேடதாய் உலகை கிடந்த நம்பி எங்கள் நம்பி எறிஞர் அறனழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. விடந்தான் உடைய அரவம் வெறுவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு புக்குமிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தான் உடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. மேலே காளிங்கனை சொல்கிறார். விடந்தானுடைய அருவம் அந்த காளியன் வெறுவ பயப்படும்படியாக செருவில் சண்டையில் போட்டிருக்கார். முன்ன முன்னொரு நாள் முன் ஆயர்பாடியில் உள்ள அனைவரும் பார்க்கும்படியாக தடந்தாமரை பொய்கை புக்கு அதோட ஒரு காரியாச்சு. மிக்க தாட பொய்கை புக்கு மிக்க வாறு புகுந்த தாடாளன், தாடாளன்னா திருவிக்கிரமனை சொல்கிறார். இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் கிடந்தான் உடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. விடந்தான் உடைய அரவம் வெறுவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்குமிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தான் உடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. அந்த தாடாளன் தடந்தான் உடைய அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அடுத்த பாசுரம். பூணாது அனலும் தருகண் வேழம் மருக வளைமறுப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்பன் பாணா வண்டு முரலும் கூந்தலாச்சி தயிர் வெண்ணை நாணாது உண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. முதல்ல பூணாது அனலம் தருகன் அனலை கக்குகின்ற கண்களை உடைய அந்த குவலயா பீடத்தை சொல்கிறார். பூணாதுன்னா எனக்கு மரியாதை ஒரு இரக்கம் இல்லாதன்னு புரிஞ்சுக்கலாம். வளை முறுப்பு அர்த்தமாகிறது பேணான் வாங்கி அதை ஒரு இரக்கமில்லாதல் வாங்கி அது ஒரு காரியம். அமுதம் கொண்ட பெருமான் ஆறுது திருமார்பன் பாணா வண்டு முரலும் கூந்தலாஜி பாண வண்டுகள் ரீங்கரிக்கின்ற கூந்தலை உடைய ஆட்சி தயிர் வெண்ணெய் நாணாது உண்டான் வெக்கப்படாமல் திருடி உண்டான் அவனுடைய நாமம் சொல்லில். அதான் படிச்சுடலாமா? பூணாது அனல் பூணாது அனலும் தருகண் வேதம் வேழம் மருக வளை மறுப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்பன் பாணா வண்டு முரலும் கூந்தலாஜி தயிர் வெண்ணெய் நாணாது உண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் வல்லாள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. வேற அர்த்தம் இல்லை, அந்த பாடகத்தில் இருக்கிறான் பெருமான்னு அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து அந்த விபீடனர்க்கு நல்லான், ராவணனை அழித்து விபீடனருக்கு அன்பு செய்த பெருமான் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. படிச்சுடலான்னு நினைக்கிறேன். கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி ஆசைப்பட்டு பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் வல்லாள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
குடையாபறையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் காவல் நின்றான் தென்னிலங்கை தன்னுடையங்க அடையா அறக்கருவிய பொருது மேவி அவங் தொய்யோற்றி வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான் நாமம் சொல்லில் சொன்னான் நாமம் நமோ நாராயணமே. முதல் அர்த்தமாவது கோவர்த்தகினியை கூர்த்தி ஆனிரர்களை காத்த பெருமான். மறுவாத விடைதான் ஏழும் வென்றான். நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு எருதுகளை வென்றது. காவல் நின்றான், சாரி கோவல் நின்றான், தப்பா பிடிச்சிட்டேன். திருக்கோவலூரில் நிற்கின்ற பெருமான். தென்னிலங்கை அடையார கருவி, அடையான்னா தன்னை அடையாத, தன்னிடம் நம்பிக்கை வைக்காத அறக்கருவிய பொருது மேவி சண்டையில் புகுந்து வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான். அவர்கள் யமபட்டணம் போகும்படி பார்த்து கொண்டான். அதான் அர்த்தம். படிச்சுடலாமா? குடையாவரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அறக்கருவிய பொருதுமேவி வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான் நாமம் நமோ நாராயணமே. காண எண்கும் குரங்கும் முசுவும் படையா அடல் அரக்கர் மானமழித்து நின்ற வென்றியம்மான் எனக்கு என்றும் தேனும் பாலும் அமுதமுமாய திருநாள் திருநாமம் நானும் சொன்னேன் நமரும் உறைபின் நமோ நாராயணமே. அர்த்தமானது காண எண்கும்னா கரடிகள், குரங்கும்னா வானரங்கள், முசும் ஒரு வகையான வானரம், அவைகளையெல்லாம் படையாக கொண்டு அவன் அடல் அரக்கர் மானமழித்து நின்ற அர்த்தமானது வென்றியம்மான் எனக்கென்றும் தேனும் பாலும் அமுதுமாகிய திருநாள் திருமால் திருநாமம் நானும் சொன்னேன் நமரும் உறைபின் நமோ நாராயணமே. அப்படின்னா காணன்னா காடு, என்கும்னா கரடி, காண என்கும் குரங்காண என்கும் குரங்கும் முசுவும் படையா அடல் அரக்கர் மானமழித்து நின்ற வென்றியம்மான் எனக்கென்றும் தேனும் பாலும் அமுதுமாய திருமால் திருநாமம் நானும் சொன்னேன் நமரும் உறைபின் நமோ நாராயணமே.
நின்ற வரையும் கிடந்த கடலும் திசையும் இரு நிலனும் ஒன்றும் ஒழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மானார் குன்று குடையா கெடுத்த அடிகளுடைய திருநாமம் நன்று காண்பீன் தொண்டீர் சொன்னேன் நமோ நாராயணமே. நின்ற மலைன்னா நிற்கின்ற மலை, கிடந்தேன்னா பரவி கிடக்கின்ற கடல், திசை புரியறது இரு நிலம் இந்த பூமியும், ஒன்றும் பொழியாக வண்ணம் ஒன்றையும் விடாமல் எண்ணி நின்ற அம்பனார். எண்ணி நின்ற அப்படின்னா அவர்களுடைய க்ஷேமத்தை பற்றி எப்பொழுதும் நினைந்து கொண்டிருக்கிற பெருமானவன். குன்று குடையா எடுத்த அர்த்தம் வானிரலை காப்ப கோவர்த்தனத்தை தூக்கின அந்த அடிகளுடைய திருநாமம் நன்று காண்பீன் தொண்டீர். தெரிஞ்சுக்கோங்க நன்னா, தொண்டீர்களை தெரிந்து கொள்ளுங்கள். சொன்னேன் நமோ நாராயணமே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். நின்ற வரையும் கிடந்த கடலும் திசையும் இரு நிலனும் ஒன்றும் ஒழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மானார் குன்று குடையா கெடுத்த அடிகளுடைய திருநாமம் நன்று காண்மின் கொண்டீர் சொன்னேன் நமோ நாராயணமே. அடுத்த பாகம். கடுங்கால் மாறி கல்லே பொழிய அல்லே எமக்கு என்று படுங்கால் நீயே சரணம் சரண் சரண் என்று ஆயரஞ்ச அஞ்சாமுன் நெடுங்கால் குன்றம் குடை ஒன்று ஏந்தி நிறையை சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே. எல்லாம் கோவர்த்தனகிரியை பற்றி தான் சொல்கிறது. கடுங்கால் மாறி கல்லே பொழிய, கல்லாய் பொழிகிறது மழை. அல்லே ஐயோ எமக்கு என்று படுங்கா, எமக்கு என்று படுங்கால் நீயே சரண் என்று என்னை காப்பாற்று, நாங்கள் அல்லல் படுகிறோம் என்று சொன்ன ஆயர்களுக்கு அஞ்சாதீர்கள் என்று சொல்லி நெடுங்கால் குன்றம் குடையா ஒன்றேந்தி, அர்த்தமாக உங்களுக்கு, நிறையை சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தம், நிறைகள் மழையினால் பாதிக்கப்படாமல் காத்தான். அதான் படிக்கலாம். கடுங்கால் மாறி கல்லே பொழிய அல்லே எமக்கு என்று, அல்லே எமக்கு என்று படுங்கால் நீயே சரண் என்று ஆயரஞ்ச அஞ்சாமுன் நெடுங்கால் குன்றம் குடை ஒன்று ஏந்தி நிறையை சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே. அடுத்த பாசுரம். பொங்கு புணரி கடல் சூழ் ஆடை நிலமாமகள் மலர்மாமங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய் எங்கள் அடிகள் இமையோர் தலைவர் உடைய திருநாமம் நங்கள் தீவினைகள் தவிர உறைமின் நமோ நாராயணமே. அர்த்தமாக நினைக்கிறேன். பொங்கு புணரி கடல் சூழ் ஆடை அப்படின்னா இல்லை, இந்த கடலையே ஆடையாக கொண்ட நிலமா மகள் மலர்மா மங்கை லக்ஷ்மி பிராட்டி, பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய் இவர்களுக்கெல்லாம் நாயகனாக இருக்கிறான் எங்கள் அடிகள் எங்கள் பெருமான். இமையோர் தலைவருடைய இது மேலே இமையோர்களுக்கு தேவர்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய திருநாமம் நங்கள் தீவினை நங்கள் வினைகள் தவிர நம்முடைய வினைகளெல்லாம் போகும்படியாக உரைமின் சொல்லுங்கள் நமோ நாராயணமே. படிக்கலாம் நினைக்கிறேன். பொங்கு புணரி கடல் சூழ் ஆடை நிலமாமகள் மலர்மாமங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய் எங்கள் அடிகள் இமையோர் தலைவருடைய திருநாமம் நங்கள் வினைகள் தவிர உரைமின் நமோ நாராயணமே. வாவித்தடஞ்சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன் ஒலிமாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லா பாவம் நில்லா வீயுமே. சரி, வருத்தமாக இருக்குது. வாவித்தடன் வாவின நீர்நிலைகள் சூழ்ந்த அப்புறம் மணிமுத்தாற்று கரையில் இருக்கிற நறையூர் திருமாலை நாவில் பரவி வாயால் சொல்லி மனத்தினால் சிந்தித்தார் நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை திருநறையூர் நின்ற நம்பியின் நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் பெண்களுடைய நாயகனும் கலியன் திருமங்கையாழ்வாருடைய ஒலிமாலை மேவி சொல்ல வல்லார் பாவம். இதை பிரியமாக சொல்பவர்களுடைய பாவமெல்லாம் நில்லாது அழியுமே. அதான் படிக்கலாம் நினைக்கிறேன். வாவித்தடஞ்சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சிற்கொண்டு நம்பினாய் நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன் ஒலிமாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லா வீயுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.